அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்க கிருஷ்ணன். இந்த வீடியோ பதிவுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நிதிக்குழு சம்பந்தமா நம்ம பார்த்திருப்போம். நிதி ஆணையம், ஓகேங்களா? நிதி ஆணையத்துடைய காலவரிசை நம்ம பார்த்தோமா, ஷார்ட்கட்டாவே சொல்லியிருப்போம். அது நான் வந்து நம்ம KRISHOBA ACADEMY channel இருக்கு, பார்த்து ஃபாலோ பண்ணீங்க, ஓகேங்களா? இதுல நிதி ஆணையம் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது அப்பாயின்மெண்ட் இருக்கு, ஸ்டேட் லெவல்லையும் சரி சென்ட்ரல் லெவல்லையும் சரி, ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சில கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுங்க, ஓகேங்களா? சோ இங்க பாருங்க, பதினாறாவது நிதிக்குழுவினுடைய தலைவரா யாரை நியமிச்சிருக்காங்கன்னா அரவிந்த் பனகாரியா. ரொம்ப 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 முக்கியம், ஓகேங்களா? ஓகே, இந்த அரவிந்த் பனகாரியா அப்படிங்கிறவர் தான் நிதி நிதி ஆயோக்குடைய துணைத் தலைவரா இருந்திருக்காரு. இதுவுமே டிஎன்பிஎஸ்சில ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் துணைத் தலைவரா அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது குரூப் போர்ல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? நிதி ஆயோக்கினுடைய துணைத் தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அரவிந்த் பனகாரியா. எப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினேழு அந்த பீரியட்ல இருந்திருக்காரு. அவர் தான் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, பதினாறாவது நிதிக்குழு தலைவரா வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க, சரிங்களா? சரி, ஓகே. இவருடைய காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து மார்ச் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்கும், மொத்தம் அஞ்சு வருஷம், ஓகேங்களா? சரி, ஓகே. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் என்ன பண்ணுவாங்க, நிதிக்குழு வந்து உருவாக்குவாங்க, சரிங்களா? ஓகே, இவரோட அறிக்கை வந்து எப்ப சப்மிட் பண்ணணும் அப்படி பார்த்தோம்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த தகவல் மட்டும் நோட் பண்ணிச்சுங்க. முக்கியமா இவர் எத்தனாவது நிதிக்குழு தலைவருங்கிறது நோட் பண்ணீங்க, ஓகேங்களா? அது இல்லாம ஏழாவது தமிழ்நாடு மாநில நிதி ஆணையத்துடைய தலைவர், seventh Tamil Nadu state finance commission, ஓகேங்களா? யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கே அலாவுதீன், ஓகேங்களா? அப்ப ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு அளவுலயும் ரொம்ப முக்கியம், இது சென்ட்ரல் லெவலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? யாரு? கே அலாவுதீன். இவருடைய பீரியட் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து மார்ச் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும், ஓகேங்களா? இது எழுத்து சரியா தெரியாது, பார்த்து நோட் பண்ணீங்க, ஓகேங்களா? சோ இது வந்து நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடானது, ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா தகவல் பார்த்துடலாம். சோ நிதி ஆணையம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப உருவாக்குனாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல நவம்பர் இருபத்தி ரெண்டு தான் முதல் நிதி ஆணையம் உருவாக்குனாங்க. அப்ப முதல் நிதி ஆணையத்தினுடைய தலைவரா யார் இருந்திருக்காங்கன்னா கே சி நியோகி, ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம காலவரிசையிலேயே நம்ம சொல்லிட்டோம். ஓகே, நிதி ஆணையம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து என்ன பண்ணுவாங்க, உருவாக்குவாங்க. ஆர்டிகல் டூ எயிட்டி, நிதி ஆணையம்னாலே ஆர்டிகல் டூ எயிட்டி தான், ஓகேங்களா? ஆர்டிகல் இருநூத்தி ஐம்பது படி தான் ஒவ்வொரு ஐந்து வருடத்துக்கும் ஒரு நிதிக்குழு வந்து உருவாக்குவாங்க, ஓகேங்களா? இந்த நிதிக்குழுடைய தலைவரை யார் நியமனம் பண்ணுவாங்கன்னா குடியரசுத் தலைவர், ஓகேங்களா? இதுல எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு தலைவர், நான்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க. இதோட ஹெட் குவார்டர் தலைமையகம் எங்க இருக்கு? டெல்லியில. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா நிதி ஆணையம் சென்ட்ரல் லெவல்ல இருக்கிறது. ஸ்டேட் லெவல்ல நம்ம தமிழ்நாடு மாநில நிதி ஆணையம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தான் உருவாக்குனாங்க முதல் நிதி ஆணையம், ஓகேங்களா? அப்ப தலைவரா யார் இருந்தாங்கன்னா சீனிவாசன் அப்படிங்கிறதா இருந்தாரு, ஓகேங்களா? இதோட ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் இருநூத்தி நாற்பத்தி மூணு ஐ, அப்புறம் இருநூத்தி நாற்பத்தி மூணு ஒய், ஓகேங்களா? இந்த ஐ இருநூத்தி நாற்பத்தி மூணு ஐ இதனுடைய அடிப்படையில் தான் தமிழ்நாடு மாநில நிதி ஆணையம் வந்து உருவாக்குனாங்க. இதோடைய நியமனம், இதோடைய தலைவர்கள் உறுப்பினர்களை யார் நியமனம் பண்ணுவாங்கன்னா ஆளுநர் தான், ஓகேங்களா? சோ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம், இதுவும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் என்ன பண்ணுவாங்க, நியமிப்பாங்க. அதே மாதிரி இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு தலைவர் நான்கு உறுப்பினர்கள் தான், இடம் பத்தல அதனால எழுதல, ஓகேங்களா? சோ இந்த எல்லா ஓவரால் தகவல் நீங்க பாத்துங்க. நிதி ஆணையம், தமிழ்நாடு மாநில மாநில நிதி ஆணையம், அதே மாதிரி அதோடைய தலைவர், அப்புறம் நிதி ஆணையத்துடைய தலைவர், இது எல்லாமே ஓவரால் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி காலவரிசை கொடுத்திருக்கேன், அதையும் நீங்க பாத்துங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவல் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்க கிருஷ்ணன். Thank you.